சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மேன்மை மிகுந்தவள்தான். என் மனதிற்கு இனிய என் செல்ல குழந்தைதான். ஆனால் நீ செய்யும் சிறு தவறு என்ன தெரியுமா? கேள். அதனை நீ பொறுமையாக கேட்டாயானால் உனக்கு விடை தெரியும். உனக்கான வேண்டுதலை என்னிடம் வைத்து விட்டாய். அது நிறைவேற வேண்டும் என தினமும் கைகோர்த்து என் பாதங்களில் முறையிட்டு கொண்டும் இருக்கிறாய். இதற்கு மேல் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வேன் நான். ஆனால் இடையில் நீ என்ன செய்கிறாய் என்று தெரியுமா? நீ எனக்கு கட்டளையிட்டு கொண்டிருக்கிறாய். ஆம் மகளே, என்ன மகளே புரியவில்லையா? நான் எப்பொழுது சாயப்பா உனக்கு கட்டளையிட்டேன் என்று தானே பதறுகிறாய். பதறாதே, கூறுகிறேன் கேள். ஒரு பிரார்த்தனையை என்னிடம் வைக்கும் பொழுதே அது எந்த தேதியில் எப்படி உனக்கு முடிய வேண்டும் என்று நீயாகவே தேதி குறித்து என்னிடம் சொல்லி செல்கிறாய். இன்னலில் இருந்து இந்நாளில் இந்த தேதியில் எனக்கு முடித்து கொடுத்து விடுங்கள் அப்பா என்று என்னை ஏவுகிறாய். நான் உனக்கு சேவகனாக இருப்பதற்கு மனதார விரும்புவேனே. ஆனால் அதற்காக நீ செய்யும் எல்லாவற்றையும் காரண காரியங்களை ஆராயாமல், நல்லது கெட்டத்தை பார்க்காமல், நேரம் காலங்களை குறிக்காமல் செய்துவிட முடியாது. நான் எல்லாவற்றிற்கும் ஒரு தேதியை குறித்து வைத்திருக்கிறேன். நான் குறித்த தேதியில் எல்லாமும் நடக்கும். நீ உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றுவதற்கு தேதி குறித்து கொண்டு இருக்காதே. ஏனென்றால் நான் உன் வாழ்க்கையில் வெறும் மணி நாள் காட்டி அல்ல. உன் நாளையை கட்டி வைப்பது நான். நீ என்னை ஏவல் செய்யவில்லை, கட்டளை இடவில்லை. என்னிடம் இருக்கும் உண்மையில்தான் அவ்வாறு உரிமை கோருகிறாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் நீ மனப்போன போக்கில் பேசுவது போன்று நானும் என் மனம் போன போக்கில் செய்துவிட முடியாது அல்லவா? எல்லாவற்றிற்கும் நேரம் காலம் வேண்டும். நீ கேட்ட எல்லாமும் நடக்கும், எந்த குறையும் இன்றி நடக்கும். நீ என்னிடம் எதிர்பார்த்தது எல்லாம் நான் செய்து தருவதற்கு தயாராகத்தான் இருக்கின்றேன். ஆனால் நான் உன்னிடம் எதிர்பார்ப்பதை எல்லாவற்றையும் முழுமையாக முழு மனதோடு என்னிடம் விட்டுவிட வேண்டாம். உனக்கு கட்டளையிட்டு கொண்டே இருக்காதே. நான் உனது பக்தியை தவிர வேறு எதுவும் விரும்புவதில்லை. செயல் புரியாததைப் போல் நான் காணப்பட்டினும் ஒரு பொழுதும் உன்னை கவனிக்காமல் இருந்ததே இல்லை. எனது கிருபையால் நீ இப்பொழுது இந்த நிலையை அடைந்திருக்கிறாய். உனக்கென நிர்ணயிக்கப்பட்ட கடமையை செய். உனது உடல், வாக்கு, உயிர் முழுவதையும் எல்லாவற்றையும் என்னிடம் உன் வாழ்க்கையை அர்ப்பணம் செய். எல்லாவற்றையும் நான் நிர்ணயித்தும் விட்டேன். ஒவ்வொரு செயலுக்கும் நிகழ்வுக்கும் தேதியை முன்கூட்டியே குறித்து வைத்துள்ளேன். நான் குறித்த தேதியில் யார் தடுத்தாலும் எவர் தடுத்தாலும் நடக்க வேண்டியவை நடந்தே தீரும். எனவே மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் நிம்மதியாக இரு. எல்லா நிகழ்வுகளையும் நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு நான் சகல செல்வ வளங்களையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் நிறைவாய் கொடுத்து உன் மனம் நிறைக்கும் சந்தோஷமான வாழ்க்கையை ஆசீர்வதிக்கப் போகிறேன். இது என் சத்திய வாக்கு. உனக்காக நான் குறித்த தேதியில் எனது இந்த வாக்கு நிச்சயம் பலித்தே தீரும். என்னை முழுமையாக நம்பி சரணடைந்த என் பிள்ளையை நான் ஒரு நாளும் ஏமாற்றிவிட மாட்டேன். எனவே எந்தவித சந்தேகமும் கலக்கமும் இன்றி நேரம் காலம் கூடி வரும் வரை நம்பிக்கையோடு காத்திரு. நம்பிக்கையோடு இருந்தால் அனைத்தும் நல்லதே நடக்கும். என்னை நம்பி காத்திருந்த உனக்கு நல்லதை நடத்தி தருகிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.